TNPSCயில் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வியில் shortcut மூலியமாக ஒரு செகண்டில் எப்படி ஆன்சர் பண்ணலாம், 1 மினிட்ல எப்படி ஆன்சர் பண்ணலான்னு ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்டு வர்றோம். PART 1 video வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். PART 1 வீடியோவில் வந்து உங்ககிட்ட கேட்டிருந்த ஆன்சர், அதோட ஆன்சர் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து அசல் வந்து 25,000 கொடுத்தாச்சு, வட்டி வீதம் வந்து 8% கொடுத்தாச்சு, 3 ஆண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ தனி வட்டி காண்கன்னு தானே கேட்டிருக்காங்க. நான் என்ன shortcut சொன்னேன்? இப்போது 25,000ங்கிறது என்னது? அசல். 8%ங்கிறது என்னது? வட்டி வீதம். 3 ஆண்டுங்கிறது ஆண்டுகள். இப்போ பாருங்கள், அசலில் 0 இருக்கான்னு பார்க்க சொன்னேன். அசலில் 0 இருக்குது. அப்போ லாஸ்ட்டு 2 0வை கேன்சல் பண்ணிவிட்டு மீதி என்னென்ன நம்பர் இருக்கும்? 250 இன்ட்டு 8 இன்ட்டு 3. இந்த சதவீதத்தை விட்டுறலாம். இப்போ 250ஐயும் 8ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 0 8 0 தான் வரும். 5 இன்ட்டு 8 40, 0 கீழே போட்டாச்சு, 4 வந்து சைடில் போட்டாச்சு. 2 8 16, 16 20ன்னு கிடைக்குமா? 2000ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து இந்த 2000தோட இந்த 3 பெருக்கணுமா? 280ஐயும் 8ஐயும் பெருக்கும்போது 2000ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து இந்த 3 பெருக்கணும்னா 0 3 0 0 3 0 0 3 0 2 3 6. இப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி 6000. இந்த வீடியோ எதை பற்றினா அளவியல்னு சொல்லுவோம்ல, மெஷர்மெண்ட், அதில் இருந்த கேள்விகள் தான் இது. Shortcut மூலியமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சதுரத்தோட பரப்பளவு, அந்த டாப்பிக்லேருந்து கேள்விகள் எப்படி எப்படிலாம் கேட்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, 8 சென்டிமீட்டர் பக்கமுள்ள சதுரத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போது பரப்பளவு மட்டும் கண்டுபிடிச்சாலே சுற்றளவு வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பரப்பளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், ஏ ஸ்கொயர்டு. இங்கே 8 சென்டிமீட்டர் பக்கம்னு கொடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் 8 சென்டிமீட்டர். அப்போ பரப்பளவு கண்டுபிடிச்சோம்னா அந்த 8ஐ வந்து ஸ்கொயர் பண்ணணும். ஏக்கு பதிலாக 8ன்னு போட்டோம்னா ஃபார்முலா படி ஸ்கொயர்டு. ஸ்கொயர்டுக்கு என்ன அர்த்தம்? 2 தடவை பெருக்கணும்னு அர்த்தம். 8 இன்ட்டு 8 64. இப்போ நமக்கு வந்து பரப்பளவு 64ன்னு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு சுற்றளவு கேட்டிருக்காங்க, அடுத்து பரப்பளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சரில் எங்கே 64 இருக்குன்னு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் இருக்குது. அப்போ சுற்றளவு கண்டுபிடிக்காமலே ஆன்சர் பண்ணிடலாம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். 15 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. பக்கம் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க, பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போ 15 வந்து 2 தடவை பெருக்குனா ஆன்சர் கிடச்சிரும். பாருங்கள், பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து ஏ ஸ்கொயர்டு. இங்கே ஒரு பக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 15. ஏக்கு பதிலாக 15ன்னு போடும்போது இங்கே ஸ்கொயர்டு வந்து அப்படியே போடும். அப்போ 15 ஸ்கொயர்டுக்கு என்ன அர்த்தம்? 15 வந்து 2 தடவை பெருக்கணும். பெருக்கணும்னா 225ன்னு கிடைக்கும். 2 தடவை பெருக்கி எழுதியிருக்கோம் பாருங்கள். பரப்பளவு எப்போவுமே ஸ்கொயர்டில் தான் வரும்.
இங்கே சென்டிமீட்டர்னு கொடுத்ததுனால நம்ம வந்து பரப்பளவோட ஆன்சர் வந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர்டுன்னு போட்டிருக்கோம். 225 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு வந்து ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு சதுர வடிவ பூங்காவின் சுற்றளவு 40 மீட்டர் எனில் பூங்காவின் ஒரு பக்கத்தின் அளவு என்ன, மேலும் பூங்காவின் பரப்பளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரே கேள்வியில் ரெண்டு விதமான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். சுற்றளவு அவங்களே கொடுத்துட்டாங்க 40 மீட்டர். ஒரு பக்கத்தோட அளவு கண்டுபிடிக்கணும், பரப்பளவு கண்டுபிடிக்கணும். சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னது? 4A தானே ஃபார்முலா. அப்போ வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து 10ன்னு கொடுத்தோம்னா 4 × 10 எவ்வளவு? 40ன்னு கிடைக்கும். அப்போ 40 மீட்டர்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு பக்கத்துக்கு 10ன்னு நமக்கு தெரியும். ஒரு பக்கத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஏன்னு எடுத்துக்கலாம். பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன? A square. இப்போ shortcut படி பார்த்தோன்னா ஏ வந்து ஒரு நம்பராக இருந்துச்சுன்னா அதை ரெண்டு தடவை பெருக்கும்போது பரப்பளவு கிடச்சிரும். இப்போது ஆப்ஷனில் பாருங்கள், ஆப்ஷனில் இருந்தே கொண்டு வந்துடலாம் ஆன்சரை. 12 ரெண்டு தடவை பெருக்கும்போது 120 வருமா? வராது. 15 ரெண்டு தடவை பெருக்கும்போது 150 வருமா? வராது. 13 ரெண்டு தடவை பெருக்கும்போது 130 வருமா? வராது. அப்போ 10 ரெண்டு தடவை பெருக்கும்போது 100ன்னு கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ரெண்டு சதுரத்தோட மூலை விட்டங்களோட விகிதம் கொடுத்துருக்காங்க. அவற்றின் பரப்பளவுக்கான விகிதம் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸி, ஒரு செகண்டில் ஆன்சர் பண்ணிடலாம். பாருங்கள், 2 வந்து ஸ்கொயர் பண்ணும்போது 4, 5 வந்து ஸ்கொயர் பண்ணும்போது 25. ஆப்ஷன் சி தான் வந்து ஆன்சர். ஸ்கொயர் பண்ணோன்னா ஆன்சர் கிடச்சிரும். இப்போது இதை வந்து ஃபார்முலா படி பார்த்தோன்னா மூளை விட்டத்துக்கான ஃபார்முலா வந்து a√2. இதில் வந்து ரெண்டு விகிதம் கொடுத்துருக்காங்களா, அதனால a1ன்னு எடுத்துக்கலாம் ஒன்று, இன்னொன்று வந்து a2ன்னு எடுத்துக்கலாம். இப்போது இந்த விகிதத்துக்கு என்ன அர்த்தம்? வகுத்தல்ல எழுதணும்னு அர்த்தம். ரெண்டு √2வும் கேன்சல் ஆயிரும். மீதி என்னென்ன இருக்கும்? a1 by a2 தான் இருக்கும். இப்போ பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா a squared தானே அதோட பரப்பளவு. அப்போது a1 square is to a2 squared. இந்த மாதிரி உள்ளது தான் நம்ம ஷார்ட்டாக வந்து செஞ்சிட்டோம். ஆப்ஷன் சி தான் வந்து ஆன்சர். இது போன்ற நிறைய shortcut வந்து நம்ம சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.